லக்னத்துக்கு ஆறாம் இடத்தை மறைவு ஸ்தானம்னு சொல்றோம். இந்த மறைவு ஸ்தானத்துல ஒரு கிரகம் போய் உட்காந்ததுன்னா அது மறைஞ்சு போயிருது அப்படிங்கிறது ஒரு பக்கம். அந்த ஆறாம் இடத்த அதிபதி எங்க உட்காந்தாலும் அங்க பஞ்சாயத்து வரும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டா அஞ்சாம் இடத்துல உட்காந்தா பிள்ளைகளோட ஒத்து போகாது, நாலாம் இடத்துல உட்காந்தா அம்மாவோட ஒத்து போகாது. அப்போ இந்த ஆறாம் இடத்த அதிபதி வந்து லக்னத்திலே உட்காந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன செய்யும்? கடன் வந்துடும், நோய் வந்துடும், அல்லது பிரச்சனைகள் வந்துடும், லைஃப்ல செட்டில் ஆக முடியாது, வாழ்க்கையே போராட்டமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான நெகட்டிவ் தாட்ஸ் உண்டு. அந்த இது இருக்கலாம். ஆனா எல்லாத்துக்கும் இது வேலை செய்யாது ராசா. அதாவது எப்படின்னா, ஆறாம் இடத்ததிபதி லக்னத்துல உட்காந்து லக்னாதிபதி அஞ்சாம் இடத்ததிபதி அல்லது ஒன்பதாம் இடத்ததிபதி அல்லது குரு இவங்களோட பார்வையில இருந்ததுன்னா இந்த தோஷம் அப்படியே மாறி பாசிட்டிவா வேலை செய்யும். ஆறாம் இடம்ங்கிறது வெளிநாடு, இடமாற்றம். அந்த இடமாற்றத்தை கொடுக்கும், வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கும், நிறைய சம்பாதிக்க வைக்கும். இது யோகமா செயல்படும்.